இணைச் செயலாளர்
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா வாங்க.
வந்துருங்க.
மரியஜானு.
நீங்க நீங்க முதல்ல ஒண்ணு ஒன்று அவங்களா வாங்க இல்லை எங்களா வாங்க. இல்லை நீங்களே எடுத்துக்கோங்க. நாங்கள் தூர போயிடுறோம். ஒரு சைடா நின்னுக்கோங்க ஒரு சைடா நின்னுக்கோங்க.
அண்ணாச்சி
முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி தள்ளி பின்னாடி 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 போங்க பின்னாடி அப்படி பின்னாடி போங்க.
கொஞ்சம் பின்னால அங்க அங்க போங்க அந்த புறம் அந்த புறம் போங்க.
கொஞ்சம் விரிவா நின்னுக்கோங்க.
கொஞ்சம் அகலமா வாங்க கொஞ்சம் அகலமா வாங்க.
பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கம்மா.
அம்மா,
பின்னாடி போங்க.
அம்மா, பின்னாடி வந்துருங்கம்மா.
நீங்க எப்படி வாங்க நீங்க எப்படி வந்தீங்கன்னா அது தெரியாது.
வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். மாஞ்சோலையில் இறந்தவருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். மாஞ்சோலையில் இறந்தவர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். மாஞ்சோலையில் இறந்தவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். கூலி உயர்வுக்காக போராடிய மக்களை அரச பயங்கரவாதத்தால் அடித்தே கொல்லப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். நாகரிகத்தை உருவாக்கிய தாமிரபரணி நதிக்கரையில் கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை மாஞ்சோலை மக்களை அடித்தே கொலை செய்த திமுக அரசை மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். மன்னிக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம். மன்னிக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம். கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்த திமுக அரசை மறக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம். திமுக அரசை மறக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம். வீர வணக்கம் வீர வணக்கம். வீர வணக்கம் வீர வணக்கம். மாஞ்சோலை மக்களுக்கு வீர வணக்கம். செம்மார்ந்த வீர வணக்கம். செம்மார்ந்த வீர வணக்கம்.
நீங்க உள்ள மறைக்காதீங்க மறைக்காதீங்க. அம்மா, நீங்க
இங்க வாங்க கொஞ்சம் தள்ளி வாங்க மறைக்காதீங்க.
தள்ளி நின்னுங்கம்மா.